யாழ்ப்பாணம் குப்புளானை புறப்படமாகவும் கனடா அஜெக்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விக்னேஸ்வரமூர்த்தி கணேசமூர்த்தி அவர்கள் 19/11/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற விக்னேஸ்வரமூர்த்தி ஞானேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ரவீந்திரன் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கார்த்திகா அவர்களின் அன்பு கணவரும், அரவிந்த் அஸ்விதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஞானமூர்த்தி, தமயந்தி, சுந்தரமூர்த்தி, விசாகினி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், கீர்த்திகா, தர்ஷிகா, சுவிதா, கிஷாந்த் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், ஹேமா, சண்முகரட்னம், அனுராதா, இசையழகன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், ராதாகிருஷ்ணன், குஹானந்தன், துஷியன், ஜனனி ஆகியோரின் அன்பு சகலனும், ஏரம்பமூர்த்தி, ராஜேஸ்வரி, காலம் சென்ற தெய்வேந்திரமூர்த்தி, பரஞ்சோதிமூர்த்தி, காலம் சென்றவர்களான சிவானந்த சோதி, பரஞ்சோதி, நித்தியானந்த சோதி, நகுலாம்பிகை, சாரதாதேவி, சிவசக்தி, ஆனந்த ஜோதி, சிவசோதி ஆகியோரின் பாசமிகு பிராமகனும் மருமகனும், அதிஷா, திரன், பரன், நித்யா, நிரோஷ், நிஷாலினி, ராதி, அனுஷன், அதுஷனா, ஏரன் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், சரண், சயன், சாரூயன், அபிஷா, லவன், தக்ஷா, நிலவன், நிலானி, நஹிரா, ஒலிவியா, அரையா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.